கேஸ் நம்ம ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்த மழைக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு மேலே தான் மழை வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருட்டு கட்டிடுச்சு. கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக இப்போ இருட்டு அந்த மாதிரி அப்படியே மிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துட்டு இருக்குங்க. நல்லா மழை இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் அப்படியே மிஸ்ட் எப்படி வருது பாருங்கள். கேஸ் அங்கே பார்த்தீங்களா மிஸ்ட்டு பாருங்கள், அப்படியே அப்படியே இப்போ தான் வந்துட்டு இருக்குங்க. லைட்டாக தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, பட் கேமராவில் வந்து அவ்வளோவா தெரிய மாட்டேதுங்க. மிஸ்ட்டு வரும்போது காமிக்கிறேன், கொஞ்சமாக அப்படியே வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க ஃபுல்லாக. கேஸ் ஒரு சவுண்டு கூட இல்லைங்க நம்ம ஊரில். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொல்லி இப்போ லாஸ்ட் வீடியோ போட்டிருப்பேன். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது குடும்பம் அந்த அவ்வளோதான் இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் பசங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் யாருமே இருக்க மாட்டாங்க, வெளியே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் தான் சும்மா இருக்கோம். எப்படி சொல்கிறது, ரொம்ப அப்படியே பின் ட்ராப் சைலன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அவ்வளோ அதை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காமாக இருக்கும் இந்த ஏரியா. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா விறகு போயிட்டுருக்கேங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விறகு கொஞ்சம் கட்டி வச்சுருந்தேன். அதாவது இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விறகு தான். அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா விறகு, கேஸ் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணிலாம் தூ சுடுதண்ணி தான் குளிப்போம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விறகு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா விறகு நேற்று கட்டி வச்சிருக்கேன். ஸோ அதான் எடுக்க போயிட்டுருக்கேன். மழை வேறு பயங்கரமாக வரப்போகுதுங்க. மேலே பார்த்தீங்களா இரு இருட்டு கட்டிகிட்டு இருக்கு பாருங்க. மேலே எப்படி இருக்குது பார்த்தீங்களா. மழை வந்தால் ரொம்ப கஷ்டம். பட் இங்கே வந்து அட்டையெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரி வாங்க போய் விறகு தூக்கிட்டு வருவோம். கைஸ் தான் கைஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா விறகு கட்டி வச்சுருக்கோம். அப்படியே தூக்கிட்டு போக வேண்டியதான். இப்போ கைஸ் விறகு தூக்கியாச்சுங்க. அப்படி தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். பட் இந்த அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த விறகுலாம் தூக்கி. பட் இருந்தாலும் ரொம்ப ஒரு சேலஞ்சாக இருக்கும். நம்மளாம் வந்து சிட்டியில் ஒர்க் பண்ணிவிட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கில் இருக்குது சிட்டியில் தான். ஏன்னா பஸ்ஸு பைக்குன்னு சொல்லி போயிட்டுருப்போம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இருந்தாலும் இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் பழகிருச்சுங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் நடக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் அந்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேடு இருக்குது பாருங்கள், தூக்கிட்டு அப்படி மேட்டில் போகிறதெல்லாம் மிகப்பெரிய சேலஞ்சு. எங்களுக்காக பழகிருக்கு. பட் இருந்தால் புதுசாக அவங்களுக்கு நடக்கிறதே ஹில் ஸ்டேஷனில் ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். எனக்கே பாருங்கள், நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் அஞ்சாறு பத்து வருஷம் பக்கம் நம்ம கோயம்புத்தூர் அந்த சைட்லாம் இருந்திருக்கோம். பெருசாக ஒர்க் பண்ணுறதில்ல இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூச்சு வாங்க. பட் இருந்தாலும் பழகிருச்சு. கொஞ்சம் தூரம் தான் அப்படி இருக்கும். பட் இருந்தாலும் அப்படியே தூக்கிட்டு போயிடுவோம். அப்படி வேறு மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள் அப்படி இருக்கு, மிஸ்ட்டு வந்துட்டுருக்கு ஃபுல்லாக. மேலே வெள்ளையாக தெரியுதுங்களா? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு தான். மேலே பாருங்கள் வெள்ளையாக அப்படியே வந்துட்டுருக்கு.
இதில் என்னென்னா நம்ம வீட்டுக்கு போகிற வழி தான் ரொம்ப சேலஞ்சாக இருக்குங்க. பயங்கர மேடாக இருக்கும். பட் இருந்தாலும் அதில் ஈஸியாக ஏறி போயிடும். ஓகே எஸ், வாங்க அப்படியே போவோம். வேறு மாதிரி இருக்கானா ரொம்ப நாள் கழிச்சு தூக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டு இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை விறகு. கைஸ் மழை வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் விறகு அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்தோம் அப்படின்னா அப்படியே மழை வந்து ட்ராப் ட்ராப்பாக வந்துச்சு. இப்போ மழை நின்றுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருந்தனால பார்த்தீங்கன்னா நம்ம விறகு எடுத்துகிட்டு வந்தோம். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போக வேண்டியதாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வெயில் காலம் கிடையாது, மழை காலத்துக்குள்ளே போவோம். பட் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம காட்டுக்குள்ளே போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்லாம் வந்து தூக்கிட்டு வருவோம். ப- பயங்கர வெயிட்டாக நல்லா இருக்குங்க. அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போய் அதாவது சிட்டிக்குள்ளே வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு நேட்டிவ் வந்துட்டு இந்த மாதிரி வேலை செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது மட்டும் கிடையாது, நிறைய வேலை செய்வோம். இந்த விறகு உடைக்கிறது அந்த மாதிரிலாம். ஸோ விறகுலாம் இப்போ கிடையாது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் செய்கிறது. அதுதான் ஹெல்த்துக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே மழை வரப்போகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மழை பாருங்கள், அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை தான். ஹில் ஸ்டேஷன் மவுண்டெயினு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ வந்து அதாவது இது க்ளவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடி இருக்குது. மிஸ்ட் வந்து ஃபுல்லாக மூடி இருக்குது. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை கலராக தெரியுது. அது போனோன்னா பார்த்தீங்கன்னா கிளியராக கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். கிளை அதாவது மழை பெஞ்சோன்னா மழை பெஞ்சு எல்லாம் அந்த மிஸ்ட்லாம் போனோன்னா சூப்பராக இருக்கும். கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் அந்த அந்த இடம் பார்க்கறதுக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷார்ட்ஸில் போடுறேன், செம்மையாக இருக்கும் பாருங்க. ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் வந்து நம்ம வந்து வாழ்கிறது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டார்ட்டாக பை.